விஷாலை பிரிந்த பிறகு வரலட்சுமி பண்ணின ஒரு முக்கியமான வேலை அவங்களோட எடையை குறைச்சது தான். மேடம் கிட்டத்தட்ட பதினாலு கிலோ எடையை குறைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் விஷாலுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு தெளிவா சொல்லிட்டாங்க. அதோடு தன்னோட ஸ்டைல், லுக் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிட்டே வந்த வரலட்சுமி இப்போ ரொம்ப கவனமா தனக்கு பட வாய்ப்புகளை தேடி தொடங்கியிருக்காங்க. அதோடு மலையாளத்துல கசாபா என்ற படத்துல மம்முட்டியோடு நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல மேடம்க்கு டான் கேரக்டர் தான். மலையாளத்துல நல்ல பேர் எடுத்த அந்த படத்துக்கு பிறகு மலையாளத்துல பட வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்காம். அதுல முக்கியமான படம் சமுத்திரக்கனி இயக்க போகும் ஆகாச மிட்டாய். இது சமுத்திரக்கனியின் அப்பா படத்தின் ரீமேக் தான். இந்த படத்துல ஜெயராம் ஹீரோவாகவும் வரலட்சுமி அவரின் மனைவியாகவும் நடிக்க உள்ள அந்த படத்தோட தொடக்க விழா நடந்திருக்கு. தமிழில் அப்பா படத்தில் சமுத்திரக்கனி தான் ஹீரோ. ஹீரோயினுக்கு கொஞ்சம் தான் ரோல். ஆனா வரலட்சுமி சைன் ஆகி இருப்பதால் ஹீரோயின் போர்ஷன் கொஞ்சம் அதிகமாகலாம் என்று சொல்லப்படுகிறது. வரும் ஏப்ரல் ஒன்னாம் தேதி படத்தின் ஷூட்டிங் தொடங்க போறதாகவும் தகவல்கள் தெரிகின்றன.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.